தீர்மானங்களை பார்த்தோம் இருபத்தி ஆறு கோரிக்கைகள் தீர்மானங்கள் மிகவும் அருமையான வாழைக்கு முந்நூறு ரூபாய் ரூபாய் என்ற ஒரு கூலியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கும் முழுமையான ஊதியத்தோடு கூடிய அனைத்து நடவடிக்கையும் எடுக்க வேண்டுமென கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய நமது வேலை திற்கு நன்றி கூறி வைத்திருக்கிற நன்றி வழக்கம் இந்த விசில் சந்தனவே ஒரு பாயம் இந்த கண்ட்ரோல் சந்தா க தாக்கட்டோ பண்ணப்படியோ नानों के तरह के लोगों का भलों तरह का बहुत बहुत नानों के नॉर्मल डालो पोजीशन पोजीशन है ना डिस्टेंट रेशों बहुत है रुपा में महीने नहीं ना पल्ली तो ये निर्वाह में बुरा करता है और अंतर्राष्ट्रीय बच्चे कितने बने ना तुमने बुरी है रुपए बुरी है तो जब कमी पैसा तो अम्बल परसेंट वहाँ पे மாநில துணைத் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு உடற்கல்வி ஆசிரியராகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டு இயக்குநராகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலை ஒன்று இயக்குநராகவும்

அடுத்து தமிழ்நாடு உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் உடற்கல்வி இயக்குநர் சங்கத்தின் மாநில செயலின் சார்பாக இன்று பல கோரிக்கைகளை வைத்துள்ளோம் அதன் முதன்மையான கோரிக்கையாக கடந்த முப்பது ஆண்டு காலமாக நாங்கள் முன்வைத்த கோரிக்கையான மாணவர்களுக்கான உடற்கல்வி பாட புத்தகம் இன்று புத்தக வடிவிலே வெளியமைந்துள்ளது அதற்காக தமிழக முதல்வர் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெளித்து வருகிறோம் இதேபோல் வந்துட்டு அரசாணை நூற்றி ஐம்பதை மு வைத்துக்கொண்டு அனைத்து பள்ளிகளுக்கும் உடக்கல்வி இயக்குனர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடம் வழங்குவதாக அறிவித்துள்ளார்கள் அதில் சிறு திருத்தங்கள் செய்து எங்களுக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடமே இல்லாமல் உள்ளது அந்த பணியிடத்தை இதன் மூலமாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்திக் கொள்கிறோம் அதே போல் இங்கே உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் மற்ற பாட ஆசிரியர்களை மிக அதிகமான நிலையில் ஊக்க ஊதிய உள்ளது அதை அரசாணை நூற்றி எழுபத்தி ஏழை திருத்தம் செய்து அதன் அடிப்படையில் அனைத்து ஆசிரியர்களுக்கும் இரண்டு ஊக்க ஊதியம் வழங்குவதற்கு வழிவகை செய்வது என்று இந்த பொது செயற்குள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் மாநில தலைவர் டி தேவிசன் விளையாட்டு விவகாரங்களை பல பள்ளிகளில் வழங்கலை மாணவர்கள் விளையாட்டுக்காரன் பாதிக்கிறதுன்னு சொல்கிறாங்க அது முழுமையாக முழுமையாக அது அனைத்து பள்ளிகளிலேயும் விளையாட்டு உபகரணங்கள் அதுவும் அரசு பள்ளிகள் என்பது இதுவரைக்கும் விளையாட்டு உபகரணங்களுக்காக எங்களுக்கு எந்தவித ஃபண்டும் ஒதுக்காத நிலையில் உள்ளது அதனால் நாங்கள் மற்ற ப்ரைவேட் பள்ளிகளுக்கு ஈக்குவலாக எங்களால் வந்துட்டு பங்கு பெற முடியவில்லை அதற்காக அரசு கட்டாயமாக ஊக்கம் நம்மளுடைய உடற்கல்வி உபகரணங்கள் வாங்குவதற்கு ஃபண்டு அலாட் பண்ணோம் அது தனிக்கேட்டாக தலைமை ஆசிரியர் வழங்காமல் உடற்கல்விக்கு என்று அந்த தனி கேட்டில் வந்துட்டு எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நினைவு